Tamil சமுதாயத்திற்கே பொதுவாக நவீன இலக்கியம் மீது ஒரு ஒவ்வாமையும் ஒரு அறிமுகமின்மையும் உண்டு. அறிமுகமின்மையிலிருந்து வந்ததுதான் அந்த ஒவ்வாமை என்று சொல்வேன். நவீன இலக்கியவாதிகளை கிண்டல் செய்யக்கூடிய, நவீன இலக்கியவாதிகளை விதவிதமாக பழிப்பு காட்டக்கூடிய பேச்சுகள் நம்முடைய பொது மேடையில் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு உடனடியாக சிரிப்புகளும் ஆதரவும் வருவதையும் பார்க்கலாம். நவீன இலக்கியம் இங்கே அறிமுகமாகி 120 ஆண்டுகள் தாண்டி விடுகின்றன. ஆனாலும் இன்றைக்கு நவீன இலக்கியத்துடைய அடிப்படைகள் பொதுவான Tamil சமுதாயத்துக்கு தெரியாது. நவீன இலக்கியம் ஏறத்தாழ 100 ஆண்டுகளாக தமிழிலே பாடமாக இருக்கிறது. பேராசிரியர்கள் பயிற்றுவிக்கிறார்கள், தேர்வுகளில் எழுதுகிறார்கள். ஆனால் நவீன இலக்கியத்துடைய எந்த அடிப்படையும் கல்விக்கூடங்களில் சொல்லிக் கொடுப்பதில்லை. பழைய இலக்கியத்தை எப்படி கற்கிறார்களோ அதே வழிமுறையில் தான் நவீன இலக்கியத்தை கற்கிறார்கள். அதே மாதிரி தான் கேள்விகள் இருக்கின்றன, அதே மாதிரி தான் விடைகள் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றன. பழைய இலக்கியத்தை நாம் முன்னோர்களின் கருத்தை தெரிந்து கொள்வதற்காக பயில்கிறோம். பழைய இலக்கியத்தை அவற்றுடைய உள்ளடக்கத்தை தெரிந்து கொள்வதற்காக படிக்கிறோம். கூடுதலாக பழைய இலக்கியத்தில் அன்றைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது என்ற தரவுகளை தெரிந்து கொள்வதற்காக படிக்கிறோம். அதற்கப்பால் ஒரு படிப்பு உண்டு, அது இங்கே நிகழ்வதில்லை. அதே மாதிரி தான் இங்கே நவீன இலக்கியத்தையும் படிக்கிறாங்க. ஒரு ஆசிரியர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை அந்த படைப்பிலிருந்து தெரிந்து கொள்வதற்காக படிக்கிறார்கள். அந்த எழுத்தில் என்ன வகையான வாழ்க்கை செய்திகள் இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்வதற்காக படிக்கிறார்கள். இனிமேல் தேர்வுக்கான கேள்விகளை பாருங்கள். இந்த ஆசிரியர் கூற வருவது என்ன, இந்த படைப்பு காட்டும் வாழ்க்கை சித்திரம் என்ன, இதுதான் திருப்பி திருப்பி இருக்கும். ஆனால் இலக்கியம், நவீன இலக்கியம் அது சார்ந்தது அல்ல, பண்டைய இலக்கியம் அது சார்ந்தது அல்ல. வாழ்க்கை சித்திரத்தை காட்டுவதற்காகவோ ஆசிரியருடைய கருத்தை சொல்வதற்காகவோ கவிதையோ நாவலோ கதையோ காப்பியமோ எழுத வேண்டிய தேவை கிடையாது. என்னிடம் கேட்பார்கள், இந்த கதையுடைய உள்ளடக்கம் என்ன, கருத்து என்ன என்று கேட்பார்கள். அப்படி ஒரு கருத்து இருந்தால் அதை தபால் கார்டில் உங்களுக்கு எழுதி போட்டிருப்பேனே, கதையாக எழுதியிருக்க மாட்டேனே என்று நான் பதில் சொல்வேன். இப்படி தான் நான் நவீன இலக்கியத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே மிக சிறிய ஒரு வட்டத்தில் தான் நவீன இலக்கியம் எழுதப்படுகிறது, படிக்கப்படுகிறது. மொத்த தமிழகத்துடைய மக்கள் தொகையில் 0.5% ஏதாவது நவீன இலக்கியத்தை எப்போதாவது படித்திருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவ்வளவுதான் Tamil இலக்கியத்துடைய பரப்பு இன்றைக்கு. அதற்கு வெளியே தான் மொத்த Tamil சமுதாயமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அங்குதான் திருக்குறளும் நாலடியாரும் திருமந்திரமும் எல்லாம் பேசப்படுகின்றன.
இந்த ஒரு சிறிய பரப்புக்குள் இருந்து கொண்டு தான் எங்களுடைய செயல்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நவீன இலக்கியத்துடைய சிறிய வட்டத்தில் இருந்து கொண்டு மரபையும் மரபு இலக்கியத்தையும் மத இலக்கியத்தையும் முற்றிலும் புதிய முறையில் விரிவான முறையில் படிக்க முடியும். இதை சொன்னால் ஒரு மரபிலக்கியத்தில் பயின்று வந்த ஒருவர், அதிலே ருசி அறிந்த ஒருவருக்கு ஒரு ஒவ்வாமை உருவாகிறது. ஏனென்றால் அவருக்கு நவீன இலக்கியம் என்றால் தெரியாது. நவீன இலக்கியம் என்றால் அது காம குரோத மோகங்களை, அதாவது உலகியல் செய்திகளை சொல்லக்கூடியவர். நவீன இலக்கியவாதிகள்லாம் ஒரு வகையான சழக்கர்கள் என்ற எண்ணம் மரபு இலக்கியவாதிகளுக்கு உண்டு. ஏன்னா மரபு இலக்கியத்திலிருந்து அவர்கள் ஒழுக்கம், அறம் போன்ற விஷயங்களை எடுத்து அதை மக்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு ஒழுக்கம், அறம் ஆகியவற்றை பிரச்சாரம் செய்யக்கூடிய தர்ம பிரபோதனம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நவீன இலக்கியத்தில் இல்லை. ஆகவே இதில் ஒன்றும் சாரம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. அப்படி என்றால் நவீன இலக்கியத்திலிருந்து மரபு இலக்கியத்தை நோக்கிய ஒரு பார்வை எதற்காக முன்வைக்க வேண்டும்? என்ன கூடுதலாக அளிக்க முடியும்? மரபிலக்கியத்தை நவீன இலக்கியத்தின் பார்வையிலே ஆராய்ந்து எழுதிய பல முன்னோடி எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். எனக்கு முன்னால் என்று சொன்னால் கு. அழகிரிசாமி எழுதியிருக்கிறார், நா. பார்த்தசாரதி எழுதியிருக்கிறார். அவர்களுக்கு முந்தைய தலைமுறையிலே ராஸ்ரீ தேசிகன் எழுதியிருக்கிறார், ஆ. நல்லசிவன் எழுதியிருக்கிறார். ஆனால் இவர்கள் எதுவுமே பெரிய அளவிலே சென்று சேரவில்லை. இவர் எழுதிய படைப்புகள் இலக்கியவாதிகளுக்குள்ளே கூட பெருசாக படிக்கப்பட்டதில்லை. என்ன காரணம் என்றால் நவீன இலக்கியவாதிகளுக்கு இவர்கள் வழியாக மரபை அறிந்து கொள்வதில் ஆர்வம் இல்லை. மரபிலக்கியவாதிகளுக்கு நாங்கள் தான் பேரறிஞர்கள் எங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் என்ன சொல்வது என்ற எண்ணம் இருந்தது. ஆனால் எனக்கு அது முக்கியமானது. நவீன இலக்கியத்தின் பார்வையில் மரபிலக்கியம் என்பது முற்றிலும் புதிய திறப்புகளை அளிக்கக்கூடியது. அதிலே கு. அழகிரிசாமியுடைய பார்வையை மிக முக்கியமானதாக நான் நினைக்கிறேன். அந்த மரபிலே தான் நான் 25 ஆண்டுகளுக்கு முன்பு சங்க சித்திரங்கள் என்ற புத்தகத்தை எழுதினேன். மிக புகழ்பெற்ற புத்தகம், பல பதிப்புகள் கொண்ட புத்தகம். அதிலே நவீன கவிதைகளை எப்படி படிக்கிறோமோ அப்படி சங்க இலக்கியங்களை எப்படி படிப்பது என்பது அதிலே இருக்கிறது. ஒரு அனுபவ ரீதியான படிப்பு அது. அந்த இடத்துல கவிதையை விளக்குவதல்ல, கவிதையை உணர்த்துவது நிகழ்கிறது. கவிதை எப்படி உணர்த்தணுமோ அது மட்டும் உணர்த்தி அதற்கு மேல் ஒரு வரி கூட சொல்லாமல் வாசகனுடைய கற்பனைக்கே விட்டு விட்டு விலகக்கூடிய ஒரு நூலாக அது இருக்கிறது. அதன் பிறகு அதே பாணியில் நிறைய நூல்கள் வந்துவிட்டன.
நவீன இலக்கியத்துடைய கொடை என்னவாக இருக்கும் மரபு இலக்கியத்தை படிக்கிறது என்றால் மூன்று விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, மல்டிப்ளிசிட்டி ஆஃப் ரீடிங் என்று நவீன இலக்கியம் ஒரு கருத்தை சொல்லும். பன்முக வாசிப்பு தன்மை. ஒரு படைப்பு ஒரு அர்த்தத்தை, மாறாத அர்த்தத்தை அளிக்கிறது என்றால் அது சரியான படைப்பு அல்ல. அது ஒரு பிரச்சாரம் செய்யக்கூடிய படைப்பு, அது ஓங்கி ஒலிக்கக்கூடிய படைப்பு. மகத்தான படைப்புகள் ஒன்றை சொல்வன அல்ல, பன்முக அர்த்தத்தை விரிக்கக்கூடியவை, ஒன்றிலிருந்து ஒன்றென அனுபவங்களை ஆழப்படுத்தி கொண்டு செல்லக்கூடியவை. 18 வயதாக இருக்கும் நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு வரி அப்போது உங்களுக்கு தரக்கூடிய அர்த்தம் 30 வயதில் வளர்ந்திருக்கும் என்றால், 50 வயதில் மேலும் வளர்ந்திருக்கும் என்றால், 90 வயதில் இன்னும் முதிர்ந்திருக்கும் என்றால் அதுதான் சரியான இலக்கியம். அதுதான் மல்டிப்ளிசிட்டி ஆஃப் ரீடிங் என்பது. ஒரு பிரதியினுடைய பல அடுக்குத்தன்மை. அதைத்தான் ஆழம் என்று நாம் சொல்கிறோம். ஆழமான பிரதி என்றால் மேலும் மேலும் அதில் செல்வதற்கு இடம் இருக்கிறது. அந்த ஆழத்தை அது எப்படி அடைகிறது என்பது அந்த படைப்பு வாழ்க்கையோடு எந்த அளவுக்கு சம்பந்தப்பட்டிருக்கு என்பதை பொறுத்திருக்கு. வாழ்க்கையிலிருந்து தன் ஒரு படைப்பை உருவாக்கக்கூடிய படைப்பாளி தன்னேறியாமலே அதுக்கு ஒரு ஆழத்தை அளித்து விடுவான். ஏன்னா வாழ்க்கை முடிவற்றது, படைப்பு அதுவே முடிவற்றதாக இருக்க வேண்டும். அப்படியன்றி ஒரு எழுத்தாளன் அவனுடைய முற்றுமுடிவான ஒரு கருத்தை சொல்வதற்காக ஒரு படைப்பை எழுதினான் என்றால் அந்த கருத்தை நாம் சென்றடைந்து அந்த படைப்பு முடிவுற்று விடுகிறது. அதிலிருந்து மேற்கொண்டு பயணம் செய்வதற்கு எதுவுமே இல்லை. அந்த படைப்பு தான் ஆழமற்ற படைப்பு என்று சொல்கிறோம். ஆனால் யோசித்து பாருங்க, மரபிலக்கியவாதிகள் கம்பராமாயணத்தை அப்படி தான் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது கடல். ஆனால் இவர்கள் அதை குட்டையாக மாற்றி அந்த குட்டையில நீச்சல் அடிக்கிறார்கள். கம்பன் இப்படி சொல்கிறான் என்று சொல்கிறார்கள், அதை மட்டும்தான் அவன் சொல்கிறான் என்று சொல்கிறார்கள். அப்படியல்ல, கம்பனில் நான் இதை வாசிக்கிறேன் என்று சொல்லணும். முடிவற்ற வாசிப்பு தன்மை அளிப்பது கம்பராமாயணம் என்று அவர் கண்டுபிடிக்கணும். அது நிகழ்வதில்லை. பன்முக வாசிப்பு தன்மை என்பது நவீன இலக்கியத்துடைய கருத்து. என்றும் அது இருந்தது. ஆனால் நவீன இலக்கியத்தான் அதை வரையறை செய்கிறது. அதனுடைய அதர் சைடு, அடுத்தபடியாக இரண்டாவது முக்கியமான கருத்தை அது சொல்கிறது. அது ரீடர் ரெஸ்பான்ஸ். I.A. Richards போன்ற முன்னோடி விமர்சகர்களால் உருவாக்கப்பட்டது. இன்று வரைக்கும் மிக செல்வாக்காக இருக்கக்கூடிய கருத்து வாசக பங்கேற்பு. ஒரு இலக்கிய படைப்பில் வாசகன் எந்த இடத்துல உள்ள நுழைந்து அவன் எந்த இடத்தை நிரப்பிக் கொள்கிறான், அவன் எந்த பங்களிப்பை ஆற்றுகிறான் என்பது அந்த படைப்பை மேலோங்க செய்கிறது. நீங்கள் என்ன கொடுக்குறீங்க ஒரு டெக்ஸ்ட்டுக்கு? ஒரு கவிதை படிக்கும்போது வாசகனாகிய நீங்கள் அதிலிருந்து பெற்று வளர்த்து கொள்வது என்ன? ஒரு நல்ல படைப்பு ஒரு விதை தான். மனம் என்கிற மண் நீங்கள் கொண்டு செல்வது, கற்பனை என்கிற நீர் நீங்கள் கொண்டு செல்வது. நீங்கள் தான் அதை முளைத்து மரமாக்கி காடாக்க வேண்டும். அதற்கான வழிமுறைகள் என்ன?
இதெல்லாம் நவீன இலக்கியம் சொல்லிக் கொடுக்கும். மரபு சார்ந்த அறிஞர்கள் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய உவமைகளை எல்லாவற்றையும் அணிகள் என்கிற வார்த்தையில் சொல்லுவாங்க. அணிகள், சம்ஸ்கிருதத்திலே அலங்காரங்கள். அவர்கள் அதை வெறும் அலங்காரங்களாக, ஒப்பனைகளாக, அழகு செய்வதாக மட்டும்தான் பார்க்குறாங்க. ஆனால் அதை நயம் பாராட்டுகிறாங்க. எப்படி அற்புதமாக சொல்லியிருக்கிறான் கம்பன், இதுதான். ஆனால் அவை அணிகள் அல்ல. நவீன இலக்கியத்தை பொறுத்தவரை அவற்றை மிக நுட்பமாக பலவாக பிரித்து பார்க்கிறார்கள். ஒன்று இமேஜஸ், போய்டிக் இமேஜஸ் என்று சொல்வார்கள். தமிழிலே படிமங்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். போய்டிக் இமேஜஸ் என்பது ஒரு காட்சி அல்லது ஒரு நிகழ்வு அல்லது ஒரு பொருள் எதுவாக இருக்கலாம். கவிஞன் அதை ஒரு குறிப்பிட்ட வகையிலே சொல்வதன் வழியாக வாசகனுடைய மனதிலே அது வளர வைக்கிறான், அது பல மடங்காக பெருக வைக்கிறான். வாசகன் தான் அர்த்தத்தை உருவாக்குறான். கவிஞன் அந்த அர்த்தத்தை அதில் ஏற்றி சொல்லவில்லை. கவிஞன் அந்த காட்சியை மட்டும்தான் சொல்கிறான். அது குறிப்பிட்ட வகையில் சொல்வது வழியாக அர்த்தங்களை வளரக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்குகிறான். அதுதான் படிமம். மெட்டஃபர் என்று இன்னொன்று இருக்கிறது. தமிழிலே கவி உருவகம் என்றதை மொழிபெயர்க்கிறார். கவி உருவகம் என்பது ஏறத்தாழ ஒரு நிலையான அர்த்தத்தை கவிஞனை சுட்டி காட்டியிருப்பான். இருந்தும் வாசகன் இன்னும் அதை மேம்படுத்தி மேம்படுத்தி செல்ல வழி இருக்கிறது. இரண்டு உதாரணங்களை சொல்கிறேன். நங்கூரத்தின் மேல் ஒரு பறவை அமர்ந்திருக்கிறது. ஒரு கணத்தில், ஓர் அற்புத கணத்தில் நங்கூரம் நழுவி கடலில் விழுந்தது. பறவை சிறகடித்து மேலே சென்றது. இவ்வளவுதான் ஒரு கவிதை. இதற்கப்பால் கவிஞன் எதையும் சொல்லலை. ஆனால் கவிதையை படிக்கும்போதே எடைமிக்க ஒரு நங்கூரம் ஆழத்துக்கு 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 மூழ்கி செல்வதும், அதில் அக்கணவரை உருவாகியிருந்த அமர்ந்திருந்த ஒரு பறவை அதிலிருந்து மேலே மேலே செல்வதும் தெரிகிறது. ஒரு வாசகன் இதை ஒரு மரணத்தின் கணம் என எடுத்துக்கொள்ளலாம். அது மாதிரி வெவ்வேறு அர்த்தங்களை இதுக்கு கொடுக்க முடியும். அவன் மனசில் அப்போ உருவாக்கக்கூடிய பரவசத்திலிருந்து அவன் அந்த அர்த்தங்களை உருவாக்குறான். ஆனால் அந்த மொமெண்ட் என்னங்கிறது, ஒன்று எடை உள்ளது, ஒன்று எடையற்றது, ஒன்று ஆழத்துக்கு செல்ல, ஒன்று மேலே செல்கிறது. இது படிமம். இன்னொரு நாவலில் ஒரு வீடு, அந்த வீட்டில் கூடத்தின் நடுவில் ஒரு பெரிய தூண் இருக்கிறது. அதுதான் அந்த வீடு கூரையை தாங்கி இருக்கிறது.
இப்போ அந்த மொத்த கதையுமே அந்த தூணை சுற்றி நிகழ்கிறது என்றால் அந்த தூண் ஒரு மெட்டஃபராக மாறிவிடுகிறது, ஒரு கவி உருவகமாக. அந்த தூண் என்னதான் இருக்கு உங்களுக்கு தெரியும், கவிஞனே சொல்லியாச்சு, ஆசிரியர் சொல்லியாச்சு, அது அந்த வீட்டை தாங்கி நிற்கும் தூண் என்றாலே தெரியுது. ஆனால் இது தூணாக மாற்றிக்கொண்டே இருப்பான், தூணுக்கு மேலும் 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 அர்த்தங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதுதான் உருவகம். சுந்தரராமசாமியுடைய ஒரு புளிய மரத்தின் கதை எங்கள் நாவலில் புளிய மரம் என்பது மரமான மதிப்பீடுகளா இல்லை மகாத்மா காந்தியான்னு தெரியாத அளவுக்கு அர்த்தம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மைய உருவகம். இப்படி நவீன இலக்கியத்திற்கு பல இலக்கிய உத்திகள் இருக்கின்றன. இவை எல்லாமே வாசகன் இதை எப்படி விரித்தெடுத்துக் கொள்வார், வாசகன் எப்படி கற்பனையில் வளர்த்து கொள்வார் என்ற அடிப்படையில் அமைந்தவை. ஆனால் மரபிலக்கியத்திலேயே என்னவா இருக்கிறது? உவமை இருக்கிறது, உருவகம் இருக்கிறது, அதற்கு என்ன அர்த்தம் என்று பொழிப்புரை எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை தெரிந்து கொண்டு அற்புதமான உவமை என்று சொல்கிறார்கள். உவமை ரெண்டு இருக்கிறது. வெறுமே ஒரு உவமை, இதுபோல் அது இருக்கிறது என்ற உவமை ஒரு அழகு அனுபவத்திற்காக சொல்லப்படும் என்றால் அது அணி மட்டும்தான். ஆனால் அதன் வழியாக ஒரு மேலதிகமான வளர்ச்சி சாத்தியமாகும் என்றால், மேலதிகமான கற்பனைக்கு வாய்ப்பு இருக்கும் என்றால் அது கவித்துவ உருவகமாகி விடுகிறது. ஒரு நவீன இலக்கியவாதி கம்பராமாயணத்தை படித்தான் என்றால் அவன் எல்லாவற்றையும் அணி என்று நினைக்க மாட்டான். கம்பன் ஏராளமான அணிகளை பயன்படுத்துகிறான். ஆனால் சிலது அணிகள் அல்ல, அதற்கு அப்பால் வேறொன்று என்று அவன் கண்டுபிடிப்பான். இது வளரக்கூடியது என்று கண்டுபிடிப்பான். மரபு இலக்கியத்திலேயே அப்படி மகத்தான தருணங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதை படிக்கக்கூடிய ஒரு கண் நவீன இலக்கியவாதிக்கு வரணும். அதுதான் வாசக பங்கேற்பு என்பது. இந்த அம்சம் இல்லாத காரணத்தினால்தான் மரபு இலக்கியத்தை இன்றைக்கு மிக தட்டையாக படித்து கொண்டிருக்கிறார். மணிமேகலை தன் தோழியுடன் நடந்து போகிறான். அவளை ஒரு பாணன் பார்க்குறான். அவன் வந்து வசந்தகுமாரன் என்கிற இளவரசன் சொல்கிறான், ஒரு பேரழகி இப்போ நடந்து போகிற பார்த்தேன், அவளை மாதிரி அழகி உன்னோட அந்தபுரத்தில் தானே இருக்கணும். அவன் உடனே சரி அப்படின்னு அவளை சிறை எடுத்து வருகிறேன்னு சொல்லி தேரோட கிளம்பி வருகிறான். அவ இவன் வர்றதை பார்த்தோடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டத்துக்குள்ளே நுழைந்து விடுகிறான். அது பூங்காவனம், அதை தான் உபவனம் என்று சொல்கிறார்கள். உள்ளே போனால் அங்கே ஒரு பளிங்காலான ஒரு அறை இருக்கிறது. அந்த பளிங்கறைக்குள்ளே போய் ஒளிந்து கொள்கிறார். இவன் வந்தால் பளிங்கறைக்குள்ளே இருக்கக்கூடிய அவளை பார்க்குறான். ஆனால் அந்த சுவர்களில் அவளுடைய படம் வரையப்பட்டிருக்கான்னு நினைச்சு கொள்கிறான். எல்லா சுவர்லையும் அவள் வெவ்வேறு தோற்றங்களாக அவளுடைய ஓவியம் இருக்காது நினைத்துக் கொள்கிறான். சுற்றி பார்த்துட்டு திரும்பி போயிடுறான். இப்போ இவ வெளி வந்து அழறா.
நான் இவ்வளவு கல்வியும் இவ்வளவு பண்பு கொண்டவளாக இருந்தும் கூட வெறும் ஒரு பரத்தையாக என்னை எண்ணி சிறைப்பிடிக்க ஒருத்தன் வந்துட்டானேன்னு வருத்தப்படுறான். அவள் வருத்தப்படும் போது, அவள் கண்ணீர் விடும்போது மணிமேகலை என்கிற தெய்வம் அங்கே வருது. அது அவளை தூக்கிட்டு போகுது. அவளுக்கு ஞானமும் ஆபுத்திரனுடைய அன்ன கலமும் அமுத சுரவியை அளித்து திருப்பி அளிக்குதுங்கிறது மணிமேகலையுடைய கதை. இதை ஒரு நவீன இலக்கிய வாசித்தா அது முற்றிலும் வேறு வேறு அர்த்தங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இவன்கிட்ட இருக்கக்கூடிய டிவைசஸ் அப்படி. முதல் விஷயம், அந்த பளிங்கறை சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு இமேஜ், ஒரு பொய்டிக் இமேஜ். ஒரு பெண் ஒரு ஆணுக்கு கொடுக்கக்கூடிய முடிவற்ற முகங்கள் தானே அதில் இருக்கு இல்லையா? இன்றைக்கும் பெண்கள் அந்த பளிங்கறைக்குள்ளே இருந்து அவ்வளோ முகங்களை ஆணுக்கு காட்டி கொண்டு தானே இருக்கிறார்கள். அப்புறம் தன்னுடைய சுயமரியாதை புண்பட்டு அவள் அழும்போது அவள் முன்னாடி வரக்கூடிய தெய்வமும் மணிமேகலை தெய்வம் தான். அவளே தான் அது, மணிமேகலையே தான். அவளுக்குள்ளிருந்து வெளிவந்த தெய்வம் அது. அதுதான் அவளை இட்டு சென்று அவளை ஞானியும் துறவியும் பெருங்கொடையாளியுமா மாற்றுது. இப்போ இந்த வாசிப்புக்கு எவ்வளவு சாத்தியங்கள் இருக்குது யோசித்து பாருங்கள். கோடிட்டு காட்டுறேன். அப்போ ஒரு நவீன வாசிப்பு தான் மணிமேகலை இவ்வளோ பெரிய டெக்ஸ்ட்டாக மாற்ற முடியும், இவ்வளோ பெரிய காவியம் மாற்ற முடியும். மரபுல ஆள் வாசித்தான்னா அது அப்படியே வாசித்தால் என்ன கண்டென்ட் இருக்கு மட்டும் தான் சொல்ல முடியும். இப்படி வாசித்தீங்கன்னா கம்பராமாயணமோ சிலப்பதிகாரமோ மணிமேகலையோ எவ்வளவு பெரிய படைப்பாக மாறும். என்னுடைய ஆசிரியர் நித்ய சைதன்யதி அவர்கள் உலக இலக்கியத்திலே மிக விரிவான வாசிப்பு கொண்டவர். ஐரோப்பிய பேரிலக்கியங்களை பல ஆண்டுகள் ஆழ்ந்து பயின்றவர். மேலை பல்கலைக்கழகங்களிலே வருகதரு பேராசிரியராக, கவிதைக்கான பேராசிரியர் அமர்ந்து அவற்றை வகுப்படுத்தவர். அவருடைய பார்வையிலே உலக அளவில் எழுதப்பட்ட மிகச்சிறந்த காவியம் என்பது கம்பராமாயணம் தான். ஆனால் அவர் ஒரு விஷயம் சொல்கிறார், இலியட்டோ ஒடிசியோ ஏனிடோ டிவைன் காமெடியோ நவீன வாசிப்புக்கு உள்ளாகி அதில் உள்ள ஒவ்வொரு படிமமும் பெருசுபடுத்தப்பட்டு புதிய புதிய அர்த்தங்களை தருவதாக மாறி அவையெல்லாம் பிரம்மாண்டமாக ஆகி நவீன காலகட்டத்தில் வந்து நின்றிருக்கின்றன. Tamil இந்திய பெருங்காவியங்கள் மேல் அப்படி ஒரு நவீன வாசிப்பே நிகழவில்லை. இன்றைக்கும் அதை பழையவர்கள் பழைய பாணியிலே படித்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது காடாக முளைக்கக்கூடிய விதைகளை அவர்கள் கூழாங்கற்களாக வைத்து விளையாடி கொண்டிருக்கிறார். எதையுமே முளைக்க வைக்க அவர்களால் முடியவில்லை. ஆகவே நம்முடைய காவியங்கள் எல்லாமே பழமையுடைய அடையாளங்களாக உயிரற்ற கல் கட்டுமானங்கள் போல இருக்கின்றன.
இப்படி சொல்லும் ஒரு பழைய காவியம் என்பது ஒரு கல் சிற்பம், பேரழகான சிற்பம், ஆனால் உயிர் கிடையாது. ஒரு நவீன வாசகன் தன்னுடைய ஆத்மா பிராணனை ஊதி அதற்கு உயிர் கொடுக்க வேண்டும். அப்போதான் அது உயிர் பெற்று இந்த காலத்திற்கு வந்து நிற்கும். அது தமிழில் நிகழவில்லை. அதை நிகழ வைப்பதற்கு ஒரு நவீன வாசிப்பு தேவை. அந்த வாசிப்பை தான் மரபிலக்கியம் மீது, பக்தி இலக்கியங்கள் மீது நிகழ்த்த ஒரு முயற்சியை இப்போது முன்னெடுத்திருக்கிறோம். முழுமை அறிவு என்கிற பேரில் அதற்கான ஒரு தொடக்கத்தை நிகழ்த்தி சில வகுப்புகளை கடந்த 2 ஆண்டுகளாக ஆர்வமுள்ள வாசகர்களுக்கு அளித்து கொண்டிருக்கிறோம்.